வணக்கம். மேஷ ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29 மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். இரவு 9:45 சனி பகவான் பெயர்ச்சி பெற்றதும் மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனியாக வருவார். விரயம் என்றால் பெரிதளவு பாதகத்தை தராது. ஆனால் பண நஷ்டம், தொழிலில் பின்னடைவு, உடல் நலத்தில் பாதிப்பு, தேவையில்லாத குழப்பங்களை அவ்வப்போது கொடுத்து கொண்டே இருப்பார். சனி பகவானின் ஏழரை சனி காலங்கள் என்பது மிக கவனமாக இருக்க வேண்டும் மேசராசிக்காரர்கள். எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, பண நஷ்டம், பொருள் விரயம், தொழிலில் பின்னடைவு, உடல் நலத்தில் பாதிப்பு. இது சனி பகவான் மட்டுமல்ல, குரு பகவானும் தவறான இடங்களில் அமரும்போது இத்தகையான பாதகத்தை தருவார். ஆனால் குரு பகவான் இருக்கின்ற இடம் கெடு பலன்களை தந்தாலும் பார்க்கின்ற பார்வையாகப்பட்டது சுப பலன்களை தந்துவிடும். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது. இருக்கின்ற இடமும் பாழாக மாறும், பார்க்கின்ற இடம் படு பாதகத்தை செய்யும். அந்த வகையில் சனி பகவான் ஏழரை சனியாக கும்ப ராசியிலிருந்து பயிற்சி பெற்று மீன ராசியில் அமருவார். மீன ராசியில் அமர்ந்தவுடன் அவருடைய மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியின் மீது மூன்றாம் பார்வை பதியும். குடும்பஸ்தானம் மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் மூன்றாம் பார்வை என்பது ரிஷபராசியில் விழும்போது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் இந்த மூன்றுமே சில நேரங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். அடுத்தது பொருளாதாரத்தில் விரயங்கள் ஏற்படலாம்.
அது மட்டுமில்லாமல் சனி பகவானின் ஏழாம் பார்வை என்பது கன்னி ராசியின் மீது பதியும். மேச ராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் ராசி. ருண ரோக சத்ருஸ்தானங்களை கொடுக்கின்ற ஸ்தானமாக இருப்பதினால் நோயாளிகளாக, கடனாளிகளாக, பிரச்சனைகள் மிகுந்த மனிதர்களாக மாற்றப்படும். அடுத்தது சனி பகவானின் 10ஆம் பார்வை என்பது தனுசு ராசியின் மீது பதியும். மேசராசிக்காரர்களுக்கு அந்த பார்வையாகப்பட்டது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் அவருடைய பார்வை பதிவதினால் உங்களுடைய பாக்கியஸ்தானம் பாதிக்கப்பட்டு எது செய்தாலும் அதில் முழுமையான நற்பலன்களோ அல்லது சுப பலன்களோ சிறிது குறைந்து அதற்கு பிறகு உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கலாம். அதற்கு பிறகுன்னு சொன்னீங்கன்னாக்கா குரு மாற்றம் இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, அதனால் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். சனி பகவான் நல்ல இடங்கள் என்று சொல்லக்கூடிய 3, 6, 11 இந்த 3 இடங்களில் இருக்கும்போது மட்டும்தான் நற்பலன்கள் நடக்கும். இப்பொழுது சனி பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருந்தார். அவரால் பொருளாதார உயர்வு, செய்யும் தொழிலில் வளர்ச்சி, வியாபாரத்தில் வெற்றி, குடும்பத்தில் சந்தோஷம், இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, உங்களுடைய நீண்ட நாள் கனவு அல்லது ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை கொடுத்திருப்பார். ஒரு சிலர் வெற்றியும் அதிகப்படியான சந்தோஷமும் பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குது. அது என்ன ஒரு சிலர், எல்லாமே மேசராசி தானேன்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே மேசராசி தான். ஆனால் மேசராசியில் பிறந்தவர்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கலாம், படிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கலாம், முதியோர்களாக இருக்கலாம், குடும்ப தலைவனாக தலைவியாக இருக்கலாம். அனைவருக்கும் ஒரே பலன்களாக நடந்து விடாது. காரணம், உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசாதான் கதாநாயகன். அந்த தசா நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் இத்தகையான கிரக பெயர்ச்சிகள் ஆகும்போது பெரிதளவு உங்களுக்கு கெடு பலன்களை தராது, சுப பலன்களை கொடுத்து கொண்டிருக்கும். அவ்வப்போது சிறு தடங்கல்களும் பிரச்சனைகளும் கொடுக்கும். இதே கிரகங்கள் நல்ல நிலையில் அமரும் போது எண்ணற்ற சந்தோஷமான செயல்கள், உறவால் நன்மை, கணவனால் மனைவிக்கு நன்மை, மனைவியால் கணவனுக்கு நன்மை, பெற்ற பிள்ளைகளுக்கு பெரிதளவு நற்பலன்களை செய்வது, அவருடைய வாழ்க்கைக்காக பல வகையிலும் கஷ்டப்பட்டு அவர்களுக்கு வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, இப்படியெல்லாம் செய்து கொண்டே போகலாம். இதே கிரகங்கள் பாதகமான இடத்தில் அமர்ந்து விட்டால் வாழ்க்கை என்பது பெரிதளவு வெற்றி கொடுக்காமல் அதிகப்படியான தொல்லைகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொடுத்துவிடும். ஆகையால் மேசராசிக்காரர்களுக்கு பயமுறுத்தும் பதிவாக எண்ணாமல் முன்னெச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். எத்தகையான பாதகமான கிரக அமைப்புகள் கோச்சார ரீதியாக இருந்தாலும், கோச்சாரம் என்று சொன்னாலே கிரக பயிற்சி காலங்கள். எத்தகையான கோச்சார பலன்கள் பாதகமாக அமர்ந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசா தான் மிகவும் வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தொடர் கஷ்டம், தேவையில்லாத குழப்பம், பொருளாதாரத்தில் பின்னடைவு, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாத தன்மை, எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தடங்கல்களும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும் ஏழரை சனி காலங்களில். இது முதல் சுற்றாக இருந்தால் சற்று பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அது என்ன முதல் சுற்று இரண்டாவது சுற்றுன்னு கேட்டிங்கன்னாக்கா, 30 வயதுக்குள் ஏழரை சனியாக வந்தால் அது முதல் ஏழரை சனி. இதன் பேர் மங்குச்சனி, பொங்குச்சனி, கங்குச்சனி, இறுதிச்சனின்னு இருக்குது. முதல் சுற்றாக இருந்தால் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இரண்டாவது சுற்று என்று சொல்லக்கூடிய பொங்குச்சனியாக இருந்தால் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களை தாண்டி வந்திருப்பாங்க. கஷ்ட நஷ்டங்களை தாண்டி வந்து பல வகையிலும் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை அவர்கள் அனுபவித்து வந்ததால் இரண்டாவது முறையாக வரக்கூடிய ஏழரை சனியாக இருந்தால் அது பொங்குச்சனி, பெரிதளவு பாதகத்தை தராது. ஆனால் அந்த பொங்குச்சனி கூட உங்களுக்கு பாதகத்தை தராமல் இருக்க வேண்டுமென்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா மிக வலிமையாக இருக்க வேண்டும். எந்த தசாவாக இருந்தால் சனி பகவான் பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார்? அப்படி ஒரு கேள்வி இருக்கும். எந்த தசாவாக இருக்க வேண்டும் என்றால் நீசம் பெறாத கிரகங்களுடைய தசாவாக இருக்க வேண்டும். அதுவும் சுப கிரகங்களுடைய தசாவாக இருக்க வேண்டும். சுப கிரகங்கள் யார், அசுப கிரகங்கள் யார் என்பதை தெளிவுபட சொல்லுகின்றேன், கேட்டு பயன்பெறுங்க. சுப கிரகங்கள் என்பது சந்திரன். சந்திரதசாவாக இருந்தால் சந்திரதசா என்பது 10 ஆண்டு காலங்கள், ஏழரை சனி என்பது 7.5 ஆண்டு காலங்கள், பெரிதளவு பாதகமாக இருக்காது. அதே சந்திர பகவான் நீசம் பெற்று விருச்சக ராசியில் இருக்கக்கூடாது. மேச ராசிக்காரர்களுக்கு விருச்சக ராசியாக வருவதற்குண்டான வாய்ப்பில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சந்திரன் எந்த ராசிகளில் இருக்கிறாரோ அந்த ராசி தான் நமக்கு ராசியாக வரும். ஆகையால் சந்திர தசா என்பது பாதகத்தை தராது. அடுத்ததாக சுக்கிர தசா. சுக்கிர பகவான் நீசம் பெற்று கன்னி ராசியில் இல்லாமல் இருந்தால் பெரிதளவு பாதகத்தை தராது. அதுக்கடுத்ததாக புதன் தசா. புதன் தசாவாகப்பட்டது மீன ராசியில் புதன் பகவான் இல்லாமல் இருந்தால் மிகவும் சிறப்பானது. இதற்கு பிறகு இருக்க வேண்டியதிலே குரு தசா. அந்த குரு தசாவாகப்பட்டது மகர ராசியில் நீசம் பெற்று குரு பகவான் இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை அள்ளித் தருவார். இதை தவிர்த்து சூரிய தசா கஷ்டங்களை கொடுக்கும், அரசாங்க தொந்தரவுகளை கொடுக்கும். செவ்வாய் தசா மண்ணால், நிலத்தால், சொத்தால், நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளால், உடன்பிறப்பால் பிரச்சனைகளை தரும். ராகு தசா இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு வழிகளை தேடச் சொல்லும். தவறான பாதைகள், தவறான முடிவுகள், தவறான சேர்க்கையை கொடுக்கும். கேது தசா. கேது தசா என்பது வாழ்க்கையில் மனிதர்களுக்கு எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் கேது தசாவை சந்திக்கும் போது மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். காரணம், கேது பகவான் கெடுக்கின்ற கிரகம் என்று சொன்னாலும் கெடுத்து அதற்கு பிறகு நல்லறிவை கொடுத்து நல்வழிகளை காட்டக்கூடிய சாமி கிரகம் என்று சொல்லலாம் கேது பகவானை. எப்பவுமே நம்ம யாராவது நல்லதுக்காக சில நேரங்கள் நம்மளை கண்டிப்பாக பேசினால் அவர்கள் மீது நமக்கு கோபம் வரும். இதுவே கெட்டதே செய்தாலும் அவர்களை பாராட்டி பேசினால் அவர்கள் மீது அன்பு பாசம் வரும். கேது பகவானை பொறுத்த வரையில் சனி பகவானை விட 4 மடங்கு கெடு பலன்களை தரக்கூடிய கிரகமாகவே இருக்கும். அதற்கு பிறகு கேது பகவான் கெடுக்கின்ற கிரகமாக மட்டுமல்லாமல் பல வகையிலும் உங்களுக்கு வாழ்க்கையில் பின்னடைவும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் தாங்க முடியாத அவமானங்களும் கொடுக்கின்ற கிரகமாகவே இருப்பதினால் மிக கவனமாக கையாள வேண்டும் மேசராசிக்காரர்கள். சனி தசா என்பது கூட அவ்வளவு சிறப்பாக இருக்காது. சனி பகவான் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் 8ஆம் இடத்தில் இல்லாமல் மேசராசியில் இல்லாமல் இருந்தாலே மிகவும் சிறப்பானது. மேசராசியில் சனி பகவான் இருந்தால் நீசம் பெற்று விடுவார். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திற்கு 8இல் அமர்ந்த எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஏழரை சனி காலங்களில் படுபாதகத்தை செய்ய தயங்காது. நீசம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்துவிட்டால் மிகவும் முன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் மேசராசிக்காரர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, பொருள் இழப்பு, தொழில் நஷ்டம், கணவன் மனைவி பிரிதல், எடுக்கின்ற முயற்சிகளில் பல வகையிலும் தோல்விகளை சந்திப்பது, நம்பிக்கையானவர்கள் ஏமாற்றங்கள் கொடுப்பது, குடும்பத்திற்கு ஆகாத சில தவறான வேலைகளை செய்துவிட்டு அரசாங்கத்திற்கு சில வகையில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலையில் மாறுவது, அரசாங்கத்தால் பல வகையிலும் நீங்கள் பாதிப்பை அடைவது, இப்படிப்பட்ட கெடு பலன்கள் என்பது வந்து கொண்டே இருக்கும். சொல்லும் போதே பயமாக இருக்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, முதலில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் சென்று பரிசீலனை செய்து பார்த்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஏழரை சனி தானே, விரய சனி தானேன்னு இருக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவானை பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் ஆட விடுவார், அதற்கு பிறகு அமர விடுவார், அதற்கு பிறகு அடக்கி ஆளுவார். உங்களுக்கு ஏழரை சனியின் முழு ரகசியம் தெரியாது. மங்குச்சனியாக இருந்தாலும் சரி, பொங்குச்சனியாக இருந்தாலும் சரி, கங்குச்சனியாக, இறுதி சனியாக, எந்த சனி பகவானாக இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருக்கிறதா, அதை தான் நீங்கள் முதல்ல போய் பார்க்கணும். தசா சரியில்லைன்னா என்ன செய்யறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு எதுவாக இருந்தாலும் பொதுவாகவும் மெதுவாகவும் இருந்தால் பெரிதளவு பாதகத்தை தராது. சனி பகவான் வந்துவிட்டாலே நாம் செய்யக்கூடாதது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, இதனால் வரையில் எப்படியோ இதற்கு பிறகு பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், யாருடைய வம்புக்கும் போகக்கூடாது. நம்மளையும் ஒரு வம்போ பிரச்சனையோ தேடி வந்தால் அதிலிருந்து விலகி நிற்கணும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டால் அதை பொறுமையாக கையாள வேண்டும். மேசராசிக்காரர்களுக்கு பொறுமை என்பது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த இந்த மேசராசிக்காரர்களுக்கு பொறுமை இருக்கிறது என்றால் அவர்கள் மிகவும் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வரப்போகிறார்கள். அதை விட்டுவிட்டு பொறுமை இல்லாத மனிதர்களே நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவசரம், கோபம், ஆத்திரம், எதை எடுத்தாலும் உடனே செய்து முடிக்கணும். எந்த பகையாளிகளாக இருந்தாலும் நேருக்கு நேராக பேசிவிடணும். எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவர்கள் கெடுதல் செய்துவிட்டால் அது கண்டிப்பாக கேட்டு ஆக வேண்டும் என்கின்ற ஆதங்கமான மனம் கொண்ட உங்களுக்கு இந்த ஏழரை சனியில் சனி பகவான் ஏழரை சனியில் விரயச்சனியாக வந்திருக்கிறார். இப்பொழுதே பொறுமை நிதானமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசா நடக்கிறது என்பதை நீங்கள் ஒரு முறை நல்ல ஜோதிடத்தில் சென்று பொறுமையாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டால் மிகவும் சிறப்பாகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.